மிதுன ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த ஜூன் மாத ராசி பலன் பார்க்கும் பொழுது உங்க ராசியாதிபதி உங்க ராசியிலே இருக்கிறார். மாதம் முதல் தேதியிலே ரிஷபத்திலிருந்து அடுத்ததாக ஜூன் இரண்டாம் தேதி அவர் உங்க ராசிக்கு வந்து சேர்கிறார். அப்போ அதுதான் மெயினாக பார்க்கணும். அப்போ புதனுடன் இது வரைக்கும் ஜென்ம குருவா இருந்த குருவோட புதன் வந்து இணைக்கிறார், ராசியாதிபதி இணைக்கிறார். அப்போ கண்டிப்பா நல்லதுதான் நடக்கும். இந்த ஒரு மாத காலத்துக்கு கண்டிப்பா நல்லது நடக்கும். கவலைப்பட வேண்டாம். கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும். தக்க சமயத்துல தேவையான உதவிகள் கிடைக்கும். கல்வி சம்பந்தப்பட்ட படிப்புல வெற்றி பெறுவீங்க. தேர்ச்சி பெறாமல் இருக்கிற இந்த சப்ஜெக்ட்ல எழுதி பாஸ் பண்ணுவீங்க. ஃபைனான்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ஈஸியாக கிடைக்கும். கடன் கிடைக்கும். கடன் வாங்கி கடன் அடைப்பீங்க. ஷேர் மார்க்கெட்டில் ஈடுபட்டீங்கன்னா அதில் வெற்றி பெறுவீங்க. ஓரளவுக்கு வந்து சேரும். பண வரவுகள் வந்து சேரும். தேவையான உதவிகள் கண்டிப்பாக பணம் மூலியமா தேவையான உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும். இதுதான் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக உங்களுக்கு சூரியனுடைய அமைப்பு பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கார். அப்போ கண் சம்பந்த பிரச்சனை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். உடல் அசதி, சோர்வு எல்லாமே கொஞ்சம் க கவனமாக பார்த்துக்கணும். நஷ்டம் வராமல் பார்த்துக்கணும். விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும் சூரிய பயிற்சியால். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய பயிற்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேஷத்துல இருக்காரு. உங்க ராசிக்கு பதினோராம் இடத்துல இருக்கார். அப்போ லாபஸ்தானத்துல இருக்கார். லாபஸ்தானத்துல இருக்கக்கூடிய எந்த கிரகம் வந்தாலும் நல்லதான் செய்யும். அப்போ சுக்கிரன் அந்த லாபஸ்தானத்துல இருக்கிறனால பெண்கள் மூலியமாக தனவரவுகள், பண வரவுகள், கொடுக்கல் வாங்கல் எல்லாமே சீர்படும். பெண்கள் கை ஓங்கி இருக்கும். மிதுன ராசி பிறந்த பெண்களுக்கு அவங்க சொல்றது எல்லாமே நடக்கும். கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். இது மாதிரி நடக்கும். கண்டிப்பாக வண்டி வாகனங்கள் மூலியமா லாபம் கிடைக்கும். புதிய வண்டி, பழைய வண்டியை போட்டுட்டு புதிய வண்டி வாங்குவீங்க. இதெல்லாமே நடக்கும். இதெல்லாமே பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. மூத்த சகோதரர் மூலியமா நல்ல விஷயங்கள் உங்களுக்கு வந்து சேரும். பெரியவருடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். இது மாதிரி நடக்க போகுது. செவ்வாயுடைய பயிற்சி பார்க்கும்பொழுது உங்க ராசிக்கு ரெண்டுல இருந்த செவ்வாய் ஒரு வாரத்துக்கு காலத்துக்கு அப்புறம் மூணாம் இடத்துக்கு போக போறாரு. அப்போ ரெண்டுல இருந்த அந்த செவ்வாயுடைய கொடுக்க வாங்க சம்பந்தப்பட்ட எல்லாமே இந்த மாதம் பிறந்து ஒரு வாரத்துக்கு அப்புறம் தான் எல்லாமே நிலைமை சீராகும். இப்போ மூணாம் இடத்துல போய் அந்த செவ்வாய்க்கு அது இணைவுன்றது, செவ்வாய்க்கு அது இணைவு வந்து ரொம்ப கெடுபலன் கொடுக்கக்கூடியன்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் நீங்க பயப்பட வேணாம். உங்க ராசிக்கு மூன்றாம் இடத்துல தான் அந்த இணைவு நிகழ்கிறது. அப்போ மூணாம் இடம்ன்ற போது பாபகிரகங்கள் மூணு ஆறு எட்டு பன்னெண்டுல இருந்தா பெரிய பாதிப்பு கொடுக்காது. அந்த வகையில பார்க்கும்போது மூணாம் இடத்துல அந்த செவ்வாய்க்கு அது இணைவு சேரும்பொழுது விபரீத ராஜயோகம் ஏற்படும். அப்ப என்ன நடக்கும்? தைரியம் வரும், அசட்டு துணிச்சல் வரும். தைரியமா எது வந்தாலும் செஞ்சு வெற்றி பெறுவீங்க. சகோதர உறவு பலப்படும். ஆஹ் ஆபத்து விபத்து ஏற்பட இருந்ததெல்லாம் கண்டம் விலகுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் விலகிடும். ஆஹ் அதுக்கப்புறம் வந்து தைரியமா நீங்க துணிஞ்சு செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வெற்றி பெறும். ஆஹ் மாமனார் மாமியார் ஸ்தானங்கள் வலுப்பெறும். அவங்க மூலியமா உதவிகள் கிடைக்கும். இதெல்லாமே நடக்கும். அப்போ கவனமா இருந்து நீங்க பண்ணிட்டீங்கன்னா நல்ல விஷயம் நடக்கும். நீங்க செய்யக்கூடிய இறைபரிகாரம் பார்க்கும் பொழுது இந்த மாதத்துல உங்க ராசியாதிபதி புதன் அவர் உங்க ராசியில் இருக்கிறதுனால பெருமாள் வழிபாடு ரொம்ப விசேஷமா சொல்லப்பட்டிருக்கு. லக்ஷ்மி உடன் சேர்ந்த பெருமாள் வழிபாடு பண்ணிட்டு வரலாம். புதன்கிழமை வெள்ளிக்கிழமையில பண்ணிட்டு வரலாம். ஆஹ் அது இல்லாமல் வந்து இந்த செவ்வாய்க்கு இணை இருக்கிறனால ஆஹ் முருகர் வழிபாடுமே ஆஹ் பண்ணிட்டு வரலாம். கணபதி வழிபாடு ரொம்ப விசேஷமா சொல்லப்பட்டிருக்கு. கேதுக்கு அதிதேவதை கணபதியம் என்று சொல்லப்படுகிறது. அப்போ உங்க ராசிக்கு கணபதி வழிபாடு பண்ணா ரொம்ப விசேஷமா சொல்லப்பட்டிருக்கு. அப்போ செவ்வாய்க்கிழமையிலே காலையிலே கணபதி வழிபாடும் மாலையில் முருகர் வழிபாடும் தொடர்ந்து பண்ணிட்டு வரணும். இந்த மாதம் ஃபுல்லா பண்ணா அந்த மாதத்துல வரக்கூடிய கெடுபலன் கொஞ்சம் நற்பலன் ஏற்படும். நீங்க செய்யக்கூடிய தான தர்மம் பார்க்கும் பொழுது குழந்தைங்களுக்கு வந்து ஆஹ் உண்ண உணவு கொடுக்கலாம், உடுக்க உடை கொடுக்கலாம். இப்போ ஜூன் மாதம் பார்த்தீங்கன்னா பள்ளிக்கூடம் திறக்கும் காலமா அமைந்திருக்கு. அப்போ கல்வி சம்பந்தப்பட்ட ஆஹ் உதவித்தொகை கொடுக்கறது, ஆஹ் அதுக்கு நோட்டு புஸ்தகம் வாங்கி கொடுக்கறது, கல்வி உபகரணங்கள் வாங்கி கொடுக்கறது, இதெல்லாமே பண்ணலாம். இதெல்லாம் நீங்க செஞ்சினாலே இதை விட பெரிய தான தர்மம் இருக்க போறதில்லை. குழந்தைங்களை பண்ணும்போது அது இறைவனுக்கே பண்ணக்கூடிய ஒரு விஷயமா சொல்லப்படுது. குழந்தையும் தெய்வமும் கொண்டாடும் இடத்துல சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த விஷயம் உங்களுக்கு இந்த மாதத்துல பலிக்க போகுது. அப்போ நிறைய குழந்தைங்களுக்கு, சிறார்களுக்கு நிறைய உதவி பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பா நல்லது நடக்கும் சொல்லி இந்த ஜூன் மாத பயிற்சி பலன் உங்களுக்கு ரொம்ப அமோகமா இருக்க போகுது. எல்லா விஷயத்துலயும் நீங்க ஏற்றம் பெற போறீங்கன்னு சொல்லி எல்லா நலமும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.